சுய கவுரவம் மற்றும் அகங்காரம் இரண்டிற்குமான வித்தியாசம் என்ன?
ஓம் சாந்தி. சுய கௌரவம் அப்படின்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் ஸ்வமான் அப்படின்னு சொல்கிறோம். ஈகோவை வந்து அபிமான் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்வமான்க்கும் அபிமானுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த ஈகோ அப்படின்றது என்னன்னா, எது வந்து ராங்கான விஷயமோ அதை நம்ம வந்து ரைட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு அது மேலே ஒரு பற்று வைக்கிறதுக்கு பேர் தான் ஈகோ. இப்போ வந்து ஒரு ரோல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரோல் வேற, பர்சன் வேற. அந்த ரோலுக்கு நம்ம வந்து ரெஸ்பெக்ட் வந்து கொடுக்குறோம், ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்குறோம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியோட மேனேஜரோ அல்லது ஒரு கம்பெனியோட சிஇஓவாக இருக்கிறாரு, இல்லை மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறாரு, சேர்மனாக இருக்காரு. அவருக்கு எல்லாரும் ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பியூனுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் இது வந்து ரோலுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்ட். அப்போ வந்து இது வந்து உண்மையானது, உண்மையான ரெஸ்பெக்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இது வந்து ரிகார்டுன்னு தான் சொல்ல முடியும். ரிகார்டு வந்து ரோலுக்கு கொடுக்கறது, ரெஸ்பெக்ட் அப்படின்றது வந்து பர்சன் டு பர்சன் கொடுக்கறது. பியூனா இருந்தாலும் மனுஷங்க தானே. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மதிச்சா அதுக்கு பேர் தான் உண்மையான ரெஸ்பெக்ட். இந்த ரோலுக்கு கொடுக்கறது வந்து டெம்ப்ரவரி தான். இப்போ ஒருத்தர் மினிஸ்டராகவே இருக்கிறாங்க அப்படின்னா கூட அது டெம்ப்ரவரியாக தான் இருக்கு. ஒரு எந்த ரோல், இப்போ ஒரு பெரிய சேர்மனாக இருக்காருன்னா கூட அது பர்மனெண்ட்டாக இருப்பாருன்னு சொல்ல முடியாதுல்ல. வயசானதுக்கப்புறம் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் அவர் நார்மல் ஆயிடுறாருல. அப்போ நம்ம கொடுக்குற ரெஸ்பெக்ட் வந்து ரோலுக்கு கொடுக்குறோமா அல்லது சோலுக்கு கொடுக்குறோமா? ரோலுக்கு கொடுக்கறது ரிகார்டு தான், மதிப்பு. ஆனால் மரியாதை அப்படிங்கிறது சோலுக்கு கொடுக்கறது. அப்போ எப்போ நாம் வந்து செல்ஃபுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோமோ அப்போ தான் நம்மளால் மற்ற மனிதர்களை மனிதர்களாக மதிப்போம். நம்ம மற்ற மனிதர்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்போம். பர்சன் டு பர்சன் ரெஸ்பெக்ட் எப்போ கொடுக்க முடியும்னா, நானும் ஒரு ஆத்மா அப்படின்றத புரிஞ்சிக்கணும். இந்த செல்ஃப் அப்படின்றத நம்ம வந்து அடிக்கடி விட்டுறோம். வெறும் ரெஸ்பெக்ட் மட்டும் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். வெறும் ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, மற்றவங்க வந்து சப்போஸ் நம்மளுக்கு டிஸ்ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து தாங்க முடியல. இந்த செல்ஃப்லேருந்து விலகும் பொழுது என்ன நடக்குதுன்னா, ஒரு வேக்குவம் கிரியேட் ஆகுது, ஒரு வெற்றிடம் உணர்றோம். அந்த வெற்றிடத்துல நம்ம ரெண்டு விஷயங்களை நிரப்பிக்கிறோம். ஒன்று வந்து டிசைர்ஸ், ஆசைகள், 2வது எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு. நம்மளுக்கு வந்து இவங்க நம்மகிட்ட இப்படியே தான் நடந்துக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு. சில நேரங்கள்ல ஆசைப்படுறோம், இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆசையோ அல்லது எதிர்பார்ப்போ நிறைவேறலை அப்படின்னு வச்சுக்கோங்க, இவங்க நம்மளை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிட்டாங்க, அவமரியாதை செஞ்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ எல்லாரும் எனக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். எப்பன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத பொழுது, செல்ஃபை நாம வந்து உணராத வரைக்கும், நம்மளால செல்ஃப் அவேர்னஸ் வராத வரைக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் நம்ம கொடுக்க போறது கிடையாது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லை அப்படின்னா வெறும் ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்குறோம். ஸ்வமான்ல அந்த சுயம் எடுத்துடுறோம், வெறும் மான் மரியாதையை எதிர்பார்க்குறோம், மற்றவங்க என்னை மதிக்கணும். அப்படி சப்போஸ் அவங்க மதிக்கல அப்படின்னா உடனே வந்து டிஸ்டர்ப் ஆயிடுறோம், மனசுக்குள்ள ஃபீலிங்ஸ் வருது. அதுக்கப்புறம் வந்து அதனால வந்து என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட எனர்ஜி லெவல் வந்து குறையுது. இவங்க என்னை அவமரியாதை பண்ணிட்டாங்க, என்னை மதிக்கவே இல்லை. இப்போ மதிப்பு கூட நம்ம நிறைய அவங்கவுங்க லெவலுக்கு பல வச்சிருக்கோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஒரு நீங்கள் வந்து குட் மார்னிங் சொல்லியிருப்பீங்க, அவங்க பதில் சொல்லியிருக்க மாட்டாங்க. உடனே இவங்க என்னை மதிக்கல, அவங்க வேற ஏதோ தாட்ல இருந்திருக்கலாம், இல்லை கவனிக்காம இருந்திருக்கலாம். ஆனால் வந்து நம்ம ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு எதிர்பார்க்குறோம். இந்த எதிர்பார்ப்பு வந்து லிஸ்ட்டு வந்து பெருசாக, இது வந்து நெவர் எண்டிங் ப்ராசஸ் மாதிரி இருக்கு. எல்லாரும் நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா? நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா நம்ம செல்ஃப் எடுத்துட்டோம் இல்லையா, வெறும் ரெஸ்பெக்டை நம்ம மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்க்குறோம். ஆனால் யார் ஸ்வமான்ல இருக்கிறாங்களோ அவங்க தான் சம்மான் கொடுக்க முடியும். யார் செல்ஃப் ரெஸ்பெக்ட்ல இருக்கிறாங்களோ அவர்களால தான் மற்றவர்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க முடியும். நாம வந்து அந்த செல்ஃபை எடுத்ததுனால வெறும் ரெஸ்பெக்ட் நம்மளுக்கு எதிர்பார்க்குறோம். நம்ம எதிர்பார்க்குற வரைக்கும் மற்றவங்ககிட்ட இருந்து கிடைக்காது. Give respect and take respect அப்படின்னு தான் பழமொழி இருக்கு. டேக் ரெஸ்பெக்ட் அண்ட் கிவ் ரெஸ்பெக்ட்னு இல்லை. முதல்ல நாம மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை எப்போ கொடுக்க முடியும் அப்படின்னா ஸ்வமான்ல இருந்தோம்னா, செல்ஃப் ரெஸ்பெக்ட்ல இருக்கணும். அப்ப இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா, ஒரு எனக்குள்ள என்ன வேணும் அப்படின்னா ஒரு மனித நேயம், கம்பேஷன் வேணும், ஜெனராசிட்டி, பெருந்தன்மை வேணும், அந்த மன்னிக்கக்கூடிய தன்மை வேணும். பெருந்தன்மையோட நம்ம நடந்துக்கணும் அப்படின்னும் பொழுது கண்டிப்பா மற்றவங்க நம்மளை மதிக்கலைன்னா கூட நாம வந்து அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் வந்து கொடுப்போம். அப்ப அந்த பெருந்தன்மை, அப்புறம் அந்த கம்பேஷன், நல்லிணக்கம் உறவுகளில் நம்ம எதிர்பார்க்குறோம். இதெல்லாம் வந்து முதல்ல இந்த செல்ஃப் அவேர்னஸ்ல இருந்தாதான் இந்த நல்ல குணங்கள்லாம் நம்மளுக்குள்ள வரும்.
செல்ஃப் அவேர்னஸ்ல இருந்தால் தான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் எனக்கு நானே மதிக்க முடியும். என்ன நானே மதிச்சிட்டேன் அப்படின்னா மற்றவங்க என்னை மதித்தாலும் சரி மதிக்கலைனாலும் சரி கண்டிப்பாக நான் வந்து மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பேன். அங்கே ஈகோ வந்து அடிபடும். செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாததுனால தான் ஈகோ வந்து அதிகமாக வருது. இரிட்டேஷன் ஆகிறதுக்கு, எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறது, அதை பூர்த்தி செய்யலைன்னா டிஸ்ரெஸ்பெக்ட் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஈகோனால வருது. அதனால ஒரு மனிதன் இன்னொரு சக மனிதனை மதிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப தேவைப்படுறது. எந்த அளவு எனக்குள்ள நானே மரியாதை கொடுக்குறேனோ அந்த அளவு என்னால் மற்றவர்களை மதிக்க முடியும் ஒரு மனித நேயத்தோட. அந்த மனித நேயம் தான் இன்னைக்கு உலகத்துல ரொம்ப தேவைப்படுது. ரோலுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, ரிகார்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ரோல்ல இருக்கிற வரைக்கும் தான் கொடுப்பாங்க. அந்த ரோல் முடிச்சதுக்கு அப்புறமா இது 5 இயர்ஸ் மினிஸ்டரா இருக்கிற வரைக்கும் மரியாதை கிடைக்குது. அதுக்கப்புறமா அவங்களும் மனுஷங்க தானே, அதுக்கப்புறமா அவங்களுக்கு மனசுல எதிர்பார்ப்பு இருக்கும்ல. அதனால நாம வந்து மனிதர்களை நம்ம வந்து மதிக்கணும். ரோல் வந்து பார்க்காம மனிதர்களை பார்த்து நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தான் இங்க இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப தேவைப்படுறது. ஃபர்ஸ்ட்டு எனக்கு நானே மரியாதை கொடுத்துக்கணும். என்னுடைய செல்ஃபுக்கு நான் வந்து எந்த அளவுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுக்குறானோ அந்த அளவு எனக்குள்ள அந்த இரக்க குணம் இருக்கும், நல்லிணக்கம் இருக்கும், அதே சமயத்துல பெருந்தன்மை இருக்கும். இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் என்னால மற்றவர்களை மதிக்க முடியும். மற்றவர்களுக்கு நான் மரியாதை, ஒரிஜினல் மரியாதை இதை கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்மளுடைய மனசோட அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். இப்போ மனிதர்களை மனிதர்களா மதிக்கும் பொழுது நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளை இன்னும் கொஞ்சம் செல்ஃப் ரெஸ்பெக்டோட இருக்க வைக்கும். இதனால செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கூட அதிகரிக்கும். செல்ஃப் அவேர்னஸ் இருக்கும் பொழுது நம்மளுக்கே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கும். செல்ஃப் ரெஸ்பெக்ட்னால செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நாம் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுப்போம். இப்படிப்பட்டவங்களுக்கு ஈகோ வந்து குறைஞ்சிடும். எக்ஸ்பெக்டேஷன் குறைய குறைய ஈகோ குறைஞ்சிடும். எக்ஸ்பெக்டேஷன் அதிகம் ஆக ஆக ஈகோ அதிகமாகும். அப்போ அந்த எதிர்பார்ப்புகளையும் நாம் குறைச்சிக்கலாம், பெருந்தன்மையோட இருந்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் ஆதாரம் வந்து நம்மை நாமே மதிக்க கற்றுக்கணும். என்னுடைய செல்ஃபுக்கு நான் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். எனக்குள்ள எல்லாமே இருக்கு.
நான் எதை வெளியில தேடிக்கிட்டு இருந்தேனோ அது எல்லாம் எனக்குள்ள இருக்கு. என்ன நான் மதிச்சாதான் என்னால மற்றவங்களும் மதிக்க முடியும், மற்றவங்களும் என்ன மதிப்பாங்க. அதனால இந்த சுய கௌரவம் அப்படின்றது எதை குறிக்குது? Self respect. நாம நம்மளுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கும் பொழுது, நல்லிணக்கத்தோட பெருந்தன்மையோட நடந்துக்கும் பொழுது கண்டிப்பா நம்மளால மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க முடியும். அந்த எக்ஸ்பெக்டேஷன், டிசைர்ஸ், அந்த ஆசைகள் இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அது குறைய குறைய ஈகோவும் குறைஞ்சிடும். செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதிகம் ஆக ஆக ஈகோ வந்து குறைஞ்சிடும். அதனால இந்த செல்ஃப் ரெஸ்பெக்டோட இருக்கணும் அப்படின்னா தன்னை உணர வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? தியானம் செய்யணும். எந்த அளவுக்கு நம்ம மெடிடேஷன் பண்றோமோ அந்த அளவு நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய பவரை நம்மளால உணர முடியும். எந்த அளவு செல்ஃப் ரெஸ்பெக்டில் இருக்கிறோமோ அவசியம் மற்றவர்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்போம். ஈகோலிருந்து விடுபட்டு இருக்க முடியும். நல்லது. ஓம் சாந்தி.